பின்னாடி இருந்து அவர் பின்னாடி இருந்து இயக்கட்டும், இல்லை இயக்கமாக கூட போகட்டும். எங்கள் கட்சியை விட்டு நீக்கின நபர் அவர்.
ம்
இனி அவர் என்ன செய்தாலும் நாங்கள் அதுக்கு போய் பெருசாக நாங்கள் ரியாக்ஷன் பண்ண தேவையில்ல, அதுக்கு பதில் சொல்லணுன்ற இதுவும் இல்லை.
ம் ம் இல்லை, பிரச்சனை என்னன்னா நீங்கள் பதில் சொல்ல தவிர்க்கலாம், அது உங்களுடைய உரிமை.
அதாவது
ஆனால் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்க அதிமுக உண்மையான அதிமுக இல்லைன்னு அந்த விமர்சனம், அப்போ அதுக்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டியிருக்குல்ல.
இல்லை, அதுக்கு பதில் சொல்கிறோம்.
ஆ
இவ்வளோ நாளாக இந்த இயக்கத்தில் இருந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்து மாவட்ட செயலாளராக இருந்தவருக்கு போயிட்டு இதுவரையிலும் இருந்தது கட்சி உண்மையான கட்சி எடப்பாடியார்கிட்ட இருக்கிறது தெரியலையம்மா.
ம் ம்
இவரை கட்சியை விட்டு நீக்கினதுக்கு பிறகு தான் எல்லாமே கொடநாடை பற்றி பேசுகிறாரு, இந்த இயக்கத்தை வந்து இது இல்லைன்றாரு, உடனே விசாரணைன்ட்டு தேர்தல் ஆணையத்துக்கு கடிதம் எழுதுறாரு.
ம்
இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் ஏதோ ஒன்றதை வைத்துக்கொண்டு இவர் உள்நோக்கத்தை கொண்டு இவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
என்ன உள்நோக்கம்?
என்ன உள்நோக்கம்னா, கே.ஏ. செங்கோட்டையன் அண்ணன் வந்து அவர் வந்து எங்கள் இதய தெய்வம் அம்மா, புரட்சித் தலைவர் இதய தெய்வம் அம்மா இருக்கும்பொழுது அவர் வந்து அந்த அம்மாவுடைய சுற்றுப்பயணத்துக்கெல்லாம் மேப்பை போடுறவர், வழிகாட்டியாக இருந்து செயல்பட்டவர். எங்கள் எடப்பாடியார் ஐயா வந்து அவர் சுற்றுப்பயணம் 7/7/2025 தமிழகத்தை காப்போம், மீட்போம், மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்கின்ற புரட்சி தமிழருடைய எழுச்சி பயணம் நடந்து கொண்டு இருக்கிறது.
மீட்போம், தமிழகத்தை மீட்போம் ம்
அந்த இதுக்கெல்லாம் சுற்றுப்பயணத்துக்கு இவரை இது பண்ணலை அப்படின்ற மாதிரி அவருக்குள்ள ஒரு மன வருத்தம், மனக்கசப்பு இதெல்லாம் இருந்தது.
ம்
இருந்ததுன்னா கூட கட்சியில் வந்துட்டு அமைதியாக இருந்து இருக்கணும்.
ம்
ஒரு எங்களோட டெல்லிக்கு போயிட்டு எங்கள் எடப்பாடியார் ஐயா பொதுச் செயலாளர் இந்த இயக்கத்துக்கு அவரே போய் சந்திக்கலை, இவர் போய் நிதியமைச்சரை சந்திச்சுட்டு வராரு. இப்படி அப்பயும் நாங்கள் பொறுமை காத்தோம், இவர் மீது நடவடிக்கை எடுக்கலை. அதன் பிறகு செய்தியாளர்களை சந்தித்து 10 நாள் கெடு கொடுக்குறார். கெடு கொடுக்கும்போது கூட நாங்கள் அவர் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை. ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க ஐயா தேவருடைய ஜெயந்தி விழாவிற்கு பசும்பொன்னில் அவரும் கலந்துக்கிறாரு, டிடிவி தினகரன் அவர்களும் கலந்துக்கிறார், ஓபிஎஸ் அவர்களும் கலந்துக்கிறாரு.
ம்
அதில் டிடிவி தினகரன் அவர்கள் வந்து ஐயா எடப்பாடியாரை வந்து விமர்சனம் செய்யும் போது பக்கத்திலே நிற்கிறாரு. அப்படியாப்பட்டவரை நாங்கள் எப்படி இயக்கத்தில் இன்னும் வைத்து தொடர்ந்து பணியாற்ற முடியும்?
ம்
அதனால் இயக்கத்தை விட்டு நீக்கிட்டோம்.
ம்
நீக்கிட்டாச்சு. நீக்கினதுக்கு போயிட்டு இப்போ கட்சியை விட்டு போனவங்க அத்தனை பேரும் இதே வழக்கு, இதே இதுதான். இப்போ இவர் போனார், எத்தனை சட்டமன்ற உறுப்பினர் போயிருக்கிறாங்க, எத்தனை பொதுக்குழு உறுப்பினர் போயிருக்காங்க, எவ்வளோ தொண்டர்கள் போயிருக்காங்க அவர் பின்னாடி?
ம்
ஒன்றுமே. அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கத்தில் இருந்து யாரெல்லாம் துரோகம் செய்து விட்டு கட்சியை விட்டு போகிறாங்களோ கட்சி தொண்டர்கள் வந்து கரெக்டாக சரியாக இருக்கிறார்கள். கட்சிக்கு இவர்கள் தான் துரோகம் செய்திருக்கிறார்கள் என்று நன்றாகவே தெரியுது. அதனால இயக்க தொண்டர்கள் ஒருத்தருக்கு கூட அவருங்க பின்னாடி போகலை, அணிவகுத்து போகல, யாரும் போகல. இவர்கள் எதிர்பார்க்கிற இது எதுவுமே நடக்கலைன்னு ஒரு விரக்தியினுடைய தன்மையில் எப்படியாவது இந்த இயக்கத்துக்கு இடையூறு ஏற்படுத்திடணும் அப்படின்றதுக்காக தேர்தல் ஆணையத்துக்கிட்ட கடிதம் எழுதுறது, பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் இதை சொல்கிறது, இப்படி பண்ணுறாங்க. அது தொடர்ந்தால் வாடிக்கையாக தான் நடந்துன்னு வருது. இருந்தாலும் அதை பற்றிலாம் அதிமுக தொண்டர்கள் கவலைப்பட போகிறதில்லை. ஏன்னா 2026 தேர்தல் களத்தை நோக்கி பயணம் செய்கிறார்கள் தொண்டர்கள்.
களத்தில் நிற்கிறார்கள். திமுக என்கின்ற எதிர்கட்சியை வீழ்த்த வேண்டும் என்கின்ற ஒற்றை இலக்கோடு நோக்கி நாங்கள் போய்கின்ற போது, யானையை வீழ்த்த நாங்கள் போயின்னு இருக்கும்போது சின்ன சின்ன கட்டெரும்புகள் இதெல்லாம் வருது.
ம்.
இதை பற்றிலாம் நாங்கள் கண்டுக்கவும் இல்லை. அதை அனாவசியமாக உதறி தள்ளிவிட்டு நாங்கள் பாட்டு எங்கள் பயணம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது.
53 வருஷமா 53 வருஷமா கட்சியில் இருக்கிற ஒருத்தர் கட்டணம் ஆயிட்டாரா?
ஆமாம் சார், இந்த இயக்கத்தை விட்டு யார் போனாலும் செல்லா காசு சார்.
ம்.
அவருக்கு இந்த இயக்கத்தை விட்டு எங்கள் பொதுச் செயலாளர், இந்த இயக்கத்திற்கு யார் பொதுச் செயலாளர், இரட்டை இலை சின்னம் யாருக்கிட்ட இருக்கோ, கட்சி தலைமை யாருக்கிட்ட இருக்குது, சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லோரும் எடப்பாடியார்கிட்ட இருக்குது.
ம்.
எங்கள் எடப்பாடியார் யாரை நீக்கினாலும் அவர்கள் செல்லா காசு தான். அவர்களை விமர்சனம் பண்ணி பேசக்கூடியது அதிமுகவின் தொண்டர்கள் வேலை.
ம்.
அதை நாங்கள் சரியாக செய்து கொண்டு இருக்கிறோம்.
ம்.
செய்வோம், இனியும் செய்வோம், இதுக்கு மேலேயும் செய்வோம்.
ம்.
அவர்கள் எடப்பாடியார் மீது விமர்சனம் வைத்தால் 5 மடங்கு 6 மடங்கு நாங்கள் விமர்சனம் வைக்க வேண்டிய சூழலுக்கு அவர்கள் தள்ளப்படுவார்கள்.
ம்.
நாங்கள் நாகரிகம் கருதி அவர்களெல்லாம் நாங்கள் வந்து விமர்சனம் செய்யக்கூடாது என்பதை நாவடக்கத்தோடு இருக்கிறோம் நாங்கள்.
ம். அந்த அளவுக்கு அதை இப்போ எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கு. அவர் வந்து வெளியே சென்று விட்டால் அவர்களுக்கான இழப்பு தானே தவிர எங்களுக்கு ஒன்றும் இழப்பு இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க.
ஆமாம், இது பெரிய இயக்கம் சார்.
ரைட். திரு ம்.
அதாவது பெரிய கடல்ல இருந்து கையளவு தண்ணி எடுத்துட்டா கடலுக்கு தண்ணியை குறைச்சிட முடியுமா சார்?
இல்லை என்ன இல்லை என்ன சிக்கல்னா ஒவ்வொருவராக செல்கிறார்களேங்கிற ஒரு கவலை வந்து அதிமுக தொண்டனுக்கு இருப்பதாக அவர்கள் பிரதிபலிக்கிறார்கள்.
அதெல்லாம் கிடையவே கிடையாது. அதிமுக தொண்டர்களை பார்க்க சொல்லுங்க. இன்னைக்கு கூட களப்பணி போயிட்டு பூத் ஏஜென்ட் வேலைகளை செய்து கொண்டு உற்சாகமாக வேலை செய்து கொண்டு தமிழ்நாடு முழுவதும் திருத்தணியிலிருந்து கன்னியாகுமரியில் வரையும் அதிமுக தொண்டர்கள் பூத்து வேலையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். எங்குமே தொய்வில்லை, எதுவும் கிடையாது. உற்சாகமாக இன்னும் கேட்டால் ஆனந்தமாக வேலை செய்கிறாங்க. ஏன்னா அடுத்த இன்னொரு 4-5 மாசத்துல எடப்பாடியார் முதலமைச்சர் ஆவது உறுதி என்கின்ற நம்பிக்கையோடு வேலை செய்து நிற்கிறாங்க களத்தில்.
ம்.
அப்படி இருக்கும்போது இவர்கள்லாம் வந்துட்டு இது பண்ணின்னு இருக்காங்களே, எந்த இதுவும் செய்ய முடியாது சார்.
இல்லை, அன்வர் ராஜா அவர்கள் அங்கேருந்து போனார். அதே போல் வந்து இப்போ இங்கே இருக்கக்கூடிய சூழலில் ஒவ்வொரு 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 பிரதிநிதிகளாக பார்க்கப்பட்டவர்கள், அறியப்பட்டவர்கள், மாவட்ட அளவில் முக்கிய பொறுப்பில் இருந்தவர்கள், முன்னோர் காலத்திலிருந்து வந்தவர்கள், திருப்ப கே செங்கோட்டையன் அவர்கள், மனோஜ் பாண்டியன் அவர்கள், இப்படி ஒவ்வொருவராக செல்கின்ற போது அதனுடைய அந்த சமுதாயத்தினுடைய பிரதிபலிப்பாகவோ அல்லது அந்த மாவட்டத்தினுடைய பிரதிபலிப்பாகவோ அதை பார்க்க வேண்டாமாங்கிறதான் அந்த கேள்வி எழுது.
சார் தலைவர்கள் போறார் சார். சார் நிர்வாகிகள் தான் போயிருக்கிறாங்க, அவங்க போயிருக்கிறாங்க, மாற்று இல்லை போனது. ஆனால் அவர்கள் போனார்கள், உறுதி தான், உண்மைதான்.
ம்.
ஆனால் தொண்டர்கள் போயிருக்கிறார்களா? நீங்கள் கேட்குற அதே ராமநாதபுரம் மாவட்டத்தில் முன்னாள் எம்பியாக இருந்தவர் அன்வர் ராஜா அவர்கள் வந்து திமுகவில் போய் சேர்ந்துட்டார். அவர் தான் போய் சேர்ந்திருக்கிறார்களா? ராமநாதபுரத்தில் இருக்கிற தொண்டர்கள் எல்லாம் போயிட்டு அன்வர் ராஜாவோடு அணிவகுத்து சேர்ந்தார்களா?
ம்.
அன்வர் ராஜா போனதுக்கு என்னன்னா அவர் ராஜ்யசபா எம்பி கொடுக்கலன்னு அவர் போயிச்சுக்கிறார். ஒவ்வொரு போகிறதுக்கு வந்து தனிப்பட்ட சுயநலம் தாங்க. இந்த இயக்கம் வந்து வெற்றி பெறணும், இந்த இயக்கம் வந்து எதிர்கட்சிக்கிட்ட இருக்கு, இதெல்லாம் கிடையாதுங்க. அவர்களுடைய சுயநலத்துக்கு பதவி வரணுன்றது
செங்கோட்டையனுக்கு என்ன சுயநலம்? அவர் என்ன கேட்கிறாருன்னா எல்லாரும் சேர்ந்து ஒன்றிணைன்னு சொல்றாரு, அதுல சுயநலம் என்ன இருக்கிறது?
சார். செங்கோட்டையன் அவர்களுடைய சுயநலம்னா அம்மா கொடுத்த முக்கியத்துவம் எடப்பாடியாருக்கு கொடுக்கலன்ற மாதிரி அவர் ஒரு மனக்கசப்பு சார். இவர் எல்லாத்துக்கும் அங்கே போயிட்டு எடப்பாடியார் ஏன் இவரை வந்துட்டு தவிர்த்தாருன்னா, இவர் வந்துட்டு சீனியராக ஏதோ இதுன்ற ஒரு மரியாதை நிமித்தமாக தான் இவரை விட்டுட்டு அவர் சுற்றுப்பயணம் செய்தார். அதையே ஒரு காரணமாக வச்சுக்கிட்டு இதுதான் இது பண்ணுறதுக்கு வந்துட்டு இது அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் கூட போனவங்க அவர்களெல்லாம், அண்ணன் மனோஜ் பாண்டி அவர்கள்லாம் போனவங்க. எங்கள் எடப்பாடியார் சொன்னது சரியாக இருக்கிறது. அவர்கள் திமுகவினுடைய பி டீம் சொன்னார். அந்த பி டீம்ன்ற மாதிரி தான் செயல்பட்டு இன்னைக்கு வந்துட்டு திமுகவிலே போய் சேர்றாங்கன்னா, உங்களுடைய ரத்தம் எல்லாம் திமுகவை எதிர்க்கிற ரத்தம் தானே.
சரி,
அண்ணா திமுக ரத்தம் ஓடிச்சுன்னா திமுகவில் போய் சேரக்கூடாது சார்.
இல்லை இன்னைக்கு 8 அமைச்சர்களுக்கான திரு விஜயகுமார்
எந்த சூழ்நிலை வந்தாலும் அண்ணா திமுக விட்டு கொடுக்காத ஒரு தொண்டன் தான் சார் அண்ணா திமுக. இந்த அண்ணா திமுக தொண்டனால தானே நீ சட்டமன்ற உறுப்பினர்
இல்லை இருங்க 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 இருங்க. KKSR Ramachandran வந்து இப்போ இருக்கக்கூடிய சேகர் பாபு அவர்கள் வரைக்கும் 7-8 அமைச்சர்கள் வந்து அதிமுகவில் இருந்த அமைச்சர்கள் இருந்தவர்கள் தான், அமைச்சர் பொறுப்பு இருந்தவர்கள் தான் இன்றைக்கி திமுகவுடைய அமைச்சர்களாக இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் நீங்கள் சொன்னபோது ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலத்திலேயே சென்றவர்கள் தான். யார் இப்போ இல்லை. அது KKSR Ramachandran ரொம்ப முன்னாடி, சாத்தூர் ராமச்சந்திரன் இப்போ அதை பார்க்குறவங்களா? ஆரம்பத்திலே இருந்தவர்.
சார். அதிமுகவால் அடையாளம் காட்டப்பட்டவர்கள், முகவரி தெரிந்து கொண்டவர்கள் வந்து அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் கட்சியை விட்டு நீக்கினதுக்கு பிறகு அவர்களுக்கு வேறு கெத்து இல்லை, வழி இல்லை, எதுவுமே இல்லாமல் அவர்களுடைய புகலிடமா, அரசியல் புகலிடமா திமுக இருக்கிறது.
சரி,
திமுகவும் அவங்க தொண்டர்களை வச்சு கட்சி நடத்துறதுக்கு அவங்களுக்கு வழி இல்லை. அண்ணா திமுகவிலேருந்து எந்த தொண்டன் வருவான் அப்படின்னு அறிவாலயத்தில் காத்து நிற்கிற வரவங்களெல்லாம் வாங்க வாங்க, ஏன் உங்கள் தொண்டனை வச்சுட்டு அரசியல் பண்ண வேண்டியது தானே?
திமுக தரப்புலேருந்து இங்கே யாரும் பேசுறதுக்கு இல்லை, அதனால சொல்ல.
இல்லை சார், அதுதான் சார் உண்மை. ஒரு கட்சியில் இதே துரைமுருகன் சொல்றாரு, ஒரு கட்சியை விட்டு ஒரு கட்சிக்கு வந்தா தவறான வார்த்தையை சொல்லி சொன்னார், அந்த வார்த்தையை என்னால் சொல்ல முடியல. அப்படி இருக்கும்பொழுது அதிமுக ரத்தம் ஓடுறவங்க, அதிமுகவால் முகவரி காட்டப்பட்டவங்க எப்படி சார் திமுகவுக்கு போய் இணையலாம்
சரி, அவர்கள் என்ன குற்றச்சாட்டை வைக்கிறார்கள் என்பதை நீங்கள் பார்க்க மறுக்கிறீங்களா?
சார்? என்ன குற்றம் சார்?
அவங்க சேரும்போது அதிமுக வந்து முன்னாடி மாதிரி இல்லை, அவர் சேரலை அப்படின்னு ஒவ்வொருவரும் அந்த குற்றச்சாட்டை.
சார் ஒரு கட்சி சார், சார் சார் தலைமையில் இருக்கிற தலைவர் எடப்பாடியார் பொதுச் செயலாளர், அவர் எடுக்கிற முடிவு தான் சார். எல்லோரும் ஆலோசனை சொல்றதெல்லாம் கேட்டுக்கணும் அவர் செயல்பட்டு இருந்தா கட்சி நடத்த முடியாது சார். இது வந்து நடவடிக்கை அம்மா மாரி ராணுவ நடவடிக்கை எடுத்திருக்கிறார் அப்படின்னு எல்லா தொண்டர்களும் வரவேற்கிறாருங்க சார்.
சரி, ரைட், சரி,
இதை இப்போ என்ன பண்ணுவாங்க, அடுத்த கீழே இருக்கிற நிர்வாகிகள்லாம் 50, நீங்க சொன்னீங்களா 52 வருட கட்சிக்காரருக்கு கட்சியை விட்டு எடப்பாடியார் நீக்கிட்டாருன்னா நம்மளும் தவறு செய்தால் கட்சியை விட்டு நீக்குவார்கள் என்ற ஒரு எச்சரிக்கை மணியாகத்தான் அதை பார்க்கிறார்கள்.
சரி. அது வந்து
ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் இப்படித்தான் செயல்பட வேண்டும் என்பதற்கு முன் உதாரணமாக செயல்படுகிறார் எங்களை எடப்பாடியார்.
ஜெயலலிதா அவர்கள் இருந்தபோது எப்படி அந்த நடவடிக்கை இருந்ததோ அதுவும் இப்பொழுதும் இருக்கிறது.
ஆமா, இப்போது நடக்குது. இன்னும் அதிகமாகவே எங்கள் எடப்பாடியார் முதலமைச்சர் ஆனதுக்கு பிறகு இதை விட கடுமையான நடவடிக்கைகளை அவர் மேற்கொள்வார்.
Right right right.